வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்கள், கல்யாணம் நாளாவது போயிட்டு சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்துட்டேன். அக்கா வந்து பார்த்தாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்ணி பார்த்து இந்த ஐ டென் பதிமூணு பதினாலு டிஸ்ட் ஒரே ஓனர் சும்மா நச்சுன்னு இப்போ வண்டி. அக்காவுக்கு தான் அதிர்ஷ்டங்குதுன்னு அர்த்தம். இதோட அதிர்ஷ்டம்னாக்கா இவங்க எடுத்து முன்னே அதுக்கடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் வந்தாங்க. அப்படி சொல்லிக்காரு, இவங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்காது போயிடுச்சு. அதனால் பார்த்து இவங்க தான் முடிஞ்சிச்சு. இந்த வண்டி ஜம்முன்னு பார்த்து எடுத்துட்டாங்க. நல்லா இருக்கணும். அக்கா சேலம் பார்த்துலாம் இருக்கா நீங்கள்?
நீ கொடுங்க, நான் பேசுகிறேன்.
பேசிட்டு இருக்கா.
யார் வரதா கண்டிப்பாக என்ன மாதிரி நம்பிக்கையோடு வாங்க. இந்த அண்ணன் வண்டி இல்லாமல் யாருக்குமே அனுப்ப மாட்டார். நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணி எனக்கே கூட மனசில் தோணுச்சு, இன்றைக்கி சரி எதுவும் பண்ண வேண்டாம் போயிடலாம் அப்படின்னு கூட தோணுச்சு. ஆனால் வேண்டாம், அந்த அண்ணன் வந்தால் இன்னைக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு முடிச்சு கொடுப்பாருன்னு நினச்சேன். கண்டிப்பாக முடிச்சு கொடுத்தாரு. அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. யார் வேணாலும் வாங்க, நம்மளுக்கு கண்டிப்பாக வண்டியோடு தான் போவோம். வண்டியும் நல்லா இருக்குது, நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது, ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. பேசுகிறவங்ககிட்டயும் நல்லபடியாக பேசி நம்மளுக்கு வாங்கி தராரு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. உன் கல்யாண நாளில் நான் வாங்கியிருக்கனால இந்த வண்டி அந்த என்னைக்கு எடுத்தேன்னா அந்த அண்ணன் கல்யாண நாளில் தான் எடுத்தேன்னு எனக்கு ஒரு ஞாபகமாயிடுச்சு.
ரைட்டுங்க, ரொம்ப நன்றிங்க. நான் வரும் ரைட்டுங்க. அக்கா வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியை?
கண்டிப்பாக செம்மையாக இருக்குதுண்ணா.
செம்மையாக இருக்குது
நான் ஓட்டினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நல்லாவும் இருக்குது.
அக்கா. இதே உங்கள் ஊரில் பண்ண எவ்வளோக்கா ரேட்டு?
அதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும்ண்ணா.
ஜாஸ்தி இருக்கும்.
ம் என் மனசுக்கு தோணுச்சு கரெக்டாக.
ஆனால் அதான் அதான்
சரி இங்கே வந்து அதை விட கம்மியாக தான் கிடைக்கும் தான் நான் இருக்கிறத கூட பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே வாங்கினேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குண்ணா.
ரைட். எல்லாம் வரலாமாக்கா? ஒரு வார்த்தை சொல்லுங்க எல்லாருக்கும்.
சத்தியமாக எல்லாம் வரலாம், எல்லாமே வரலாம்.
சத்தியமாக எல்லாம் வரலாம்.
நான் அப்படி தான் நம்பி அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தேன்.
ரைட் ரைட்டுக்கா ரைட்டுக்கா.
வந்ததுக்கு நான் வாங்கிட்டேன். நான் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்க. என்ன ஊர் சொல்லுங்கக்கா நீங்கள்?
நாங்கள் சேலம் பக்கத்தில், சே சேலம் டோல்கேட்.
என்ன ஊருக்கு பக்கத்தில்? டோல் கேட்டுங்க.
ரொம்ப thanks அண்ணா. இன்னைக்கு வாங்குறது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரைட்டுக்கா ரைட்டுக்கா. பாருங்கள் அக்கா அருமையாக பேசிட்டாங்க பாருங்கள். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையோடு வராங்க. அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்து பாருங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்லாம் இந்த மே இந்த மார்க்கெட்டில் எங்கேயோ ரேட்டு நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நாங்கள் சேலம் போது பாருங்கள், அழகான தங்கமான ஆன்ட்டி அக்கா வந்தாங்க. ரெண்டு பேரும் அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பராக எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் எடுத்துகிட்டு போங்க. நன்றி, வணக்கம் மகளாண்டி.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக இண்டிகோ பாருங்கள், சரியான வண்டி பாருங்கள். பதினஞ்சு மாடலு, ரெண்டு ரெண்டு ஓனர் சொன்னால் ஒரே ஓனத்த வண்டி. புக்கு பார்த்தாக்கா முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாம் சஸ்பென்ஸோம் இன்றைக்கி எனக்கு மேரேஜ் நாள் இன்றைக்கி. அதனால் ஒரு சிலர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்றைக்கி நேராக போயிட்டு இந்த வண்டி டெலிவரி கொடுத்துட்டு நேராக முதியோர் இல்லத்துக்கு போகிறேன். அங்கே போயிட்டு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டு வர போகிறேன். பண்ணிவிட்டு வரேன். இவர் பாய் சார் வந்து திருவண்ணாமலை கிட்டத்தட்ட ஒரு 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 மூணு வருஷம் மூணு வருஷம் வீடியோ பார்த்துக்காரு. கடைக்கு ஒரு நாலஞ்சு முறை வந்துட்டீங்களா நீங்கள்? மூணாவது முறை வந்துட்டார். வந்து பேசி இந்த வண்டி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வீடியோ போட்டிருந்தேன். பாய் சார் எத்தனை எழுபது ரூபாய் கேட்டார், அப்புறம் எண்பது ரூபாய் கேட்டார், அப்புறம் எண்பத்தஞ்சு ரூபா பண்ணி கொடுத்தாரு. முன்ன பின்ன பேசி எடுத்து ஊற்றம் பாருங்க. சரியான வண்டி, நல்லா தரமான வண்டிங்க இது. உண்மையில எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க.
திருவண்ணாமலேருந்து வரேன். அண்ணன் வீடியோ வந்துட்டு மூணு வருஷமாக பார்த்துட்ருக்கேன். அண்ணன் வந்துட்டு ஒன்று முப்பது போட்டிருந்தாரு. வந்து பேசினோம், ஏறக்குறைய எடுத்து கொடுத்தாரு. அண்ணன்கிட்ட வாங்க, எல்லோரும் வாங்க, நம்பிக்கையாக வாங்க, அண்ணன்கிட்ட நம்பிக்கையாக வரலாம், எடுத்து கொடுப்பார்.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
ஆ, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது அண்ணன்கிட்ட.
நல்லா இருக்குது. வாயாம்மா, இந்த நீ பேசு பையம்மா. சரி, நீ பேசு.
நான் பேச மாட்டேன்.
எங்கே தர சொல்லு, எங்கே என்ன ஊர் சொல்லுண்ணா, என்ன ஊர் சொல்லுண்ணா.
நான் திருவண்ணாமலேருந்து வரோம். நம்ம காலேஜில் தம்பி வந்து மேனேஜர் வேலை பார்க்குறாரு. அவர் ரொம்ப நாளாக வண்டி வேணும்னு என்னை ஒரு அஞ்சாறு மாதமாக வாங்கி கொடுத்தா தான் நீ தான் வந்து வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு என்னை கூட்டின்னு வந்தார். நானும் ரெண்டாவது முறை இங்கே வந்துட்டேன். சரி வண்டி வந்து பார்த்தோன்னே அவர் பட்ஜெட்டுக்கு இது பிடிச்சிருந்துச்சி. சரி எடுத்துக்கலாம்ப்பா அண்ணன். சரி அண்ணன் சொன்னால் சரின்னு எடுத்துக்கினார் வண்டியை.
வண்டி நீ தானே ஓட்டி பார்த்தா?
நான் தான் ஓட்டி பார்த்தேன், வண்டி நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு.
நன்றி, வணக்கம். திருவண்ணாமலை.
ரைட், ஓகேங்க. பாருங்க, அண்ணன் வந்து கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வந்து எடுத்து கொடுத்தாங்க. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே வீடியோ உங்களது அட்ரஸ் எனக்கு இது பண்ணுங்க, நான் கொரியரில் போட்டுருக்கேன். புக் கொரியரில் போட்டுருக்கேன். திருவண்ணாமலை அட்ரஸ் உங்களுக்கு ஈவினிங் போடுவேன், காலைல வாங்கிக்குவேன். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. இன்னைக்கு கல்யாணம் ஆனது பார்த்துங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து வண்டி கிராஸ் பண்ணி கொடுத்துட்டு பாருங்க. அண்ணன் பார்த்து கடலூர், கடலூர்னு வந்து பார்த்து கரெக்டாக காலைல கிளம்புனாரு. எப்படின்னா அண்ணன் இருப்பாரா தெரியல, சந்தேகப்பட்டு வந்தார். இந்த சும்மா ஒரு நாள் இருந்துச்சு, கிட்டத்தட்ட இருக்கிற மூணு நாள் சும்மா மொத்தம் வியாபாரம் ஆயிடுச்சு. எத்து போகிறாங்க பாருங்க. அண்ணன் ஏற்ற உடனே ஏதோ வந்தார். அண்ணா ஏன்னா இந்த வண்டி ஓணுனாரு. இதுக்கு நாலு பேர் காம்படிஷனு, எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு அமைஞ்சிச்சு. அண்ணன் வேறு யாரும் பணக்காரர் இல்லை, ஒரு லா டிரைவர் அண்ணா. நீங்கள் டிரைவர் தானா?
டிரைவர் தான், லாரி டிரைவர்.
லாரி டிரைவர் தான். ஒரு ஆசை, கனவு நிறைவேறிடுச்சு. கனவு நிறைவேறிச்சாண்ணா?
கனவு நிறைவேறிச்சுண்ணே.
சார் அண்ணா, கடலூர் பக்கத்தில் என்ன ஊர்ண்ணா நீங்கள்?
சரவணனால கனவு நிறைவே நிறைவேறிச்சு. நெல்லிக்குப்பம்.
நெல்லிக்கு போகல. அங்கே எங்கே தர சொல்ல பாருண்ணா, சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
நாங்கள் கடலூர்லேருந்து வரோம். கடலூருக்கு பக்கத்தில் நெல்லிக்குப்பத்துலேருந்து வரோம். அண்ணங்கிட்ட வந்து எல்லாம் கார் வாங்க சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. சந்தோஷமாக இருக்குது. கனவு நிறைவாகி போச்சு சரவணன் அண்ணால.
நிறைவேறிடுச்சு.
சரவணன் அண்ணன் பார்க்கணும். இன்றைக்கி கல்யாண நாள் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்குன்னே இன்றைக்கி வந்தது. கல்யாண நாள் அன்றைக்கி தான் வண்டி எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அப்போ நாளைக்கு ஞாபகம் வரும், சரவணன் க கல்யாண நாள் எத்தனை வண்டி வாங்க, கார் எத்தணும்.
கல்யாண நாளுக்கு சரவணனுக்கு அதனால தான். ஆமாம், ரொம்ப நன்றி.
நன்றி. இரு,
கடலூர் நெல்லிக்குப்பத்துலேருந்து வரோம். அண்ணன்ட்ட வண்டி வாங்கினது ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி.
எல்லாம் வரலாம்.
எல்லாம் எல்லா வண்டியும் வந்து வரலாம்.
எல்லாம் வரலாம்.
ஆமாம், எல்லாம் வண்டி வாங்குறதுக்கு வரலாம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ஏம்மா நல்லா என் வீடியோ பார்க்குறா?
ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டு வருஷம் வீடியோ பார்க்குறியா? நல்லா வண்டியா?
ஆ, சூப்பராக இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, எல்லாம் வரலாம்.
என்ன பேர் உன் பேர்?
ஹேமல்ராஜ்.
ஹேமல்ராஜ். நல்லா படிக்கணும்னா அப்பா அம்மா பேச்சு கேட்கணும், ஓகேவா?
ஓகே. ஆ ஆ.
ரைட் ராஜா. உன் பேருண்ணா?
தரண்ராஜ்.
சரண்ராஜ். நீ வீடியோ பார்ப்பியா?
ஆ ஆ.
நல்லா இருக்குதா வண்டியா? ரைட் ராஜா, நல்லா படிக்கணும்னா.
ம்.
அண்ணா அப்படி படுத்து வாடி. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக நானோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலு, பதினாறு மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனரு. லட்டு மேத்துட்டாரு பாருங்க. அண்ணன் வந்து நானோக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு. இதோட அக்கு வேறு ஆணி வேறு மொத்தத்தையே தெரியுமா அண்ணனுக்கு. ஒரு சின்ன சின்ன வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எத்தினாப்புல. உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப தங்கமான குணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கல்யாண நாளாவது நிறைய வண்டி போயிடுச்சு இன்றைக்கி. மொத மொதல் இந்த வண்டி வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார் அண்ணன் கைராசி. நிறைய வண்டி விற்றேன். கைரா நல்லா கைராசி அண்ணா. ஏன்னா அஞ்சாயிரம் அக்கௌண்ட் அனுப்பிச்சிங்களா எனக்கு?
சந்தோஷம் தான்.
சொல்ல எங்கே தரேன் சொல்லுண்ணா.
அரக்கோணத்துலேருந்து வரேன் சார். என்னோட பேர் பாஸ்கர். நானும் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு, பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சு, எடுத்துட்டேன். ரொம்ப நன்றிண்ணா.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டிலே ரத்தன் டாட்டா வந்து நானோ தயாரிச்சில் தமிழ்நாட்டில் முதல்ல வந்து நானோ கார் வாங்கினாரு இவர் தான். உண்மைண்ணா நீங்கள் வாங்கினது?
ஃபஸ்ட் நான் ஃபஸ்ட் நான் வந்து தான்
ஆ, யாரும் நானும் வாங்காத நீ வாங்கினி நீ தான் வாங்குனீங்களா?
யார் வாங்குறது ஃபஸ்ட்டு நானும் நான் தான் எடுத்தேன்.
அப்படியே அப்படியே சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆனால் நல்லா இருக்குமாண்ணா வண்டி ஓடுறதுக்கு?
நல்லா நல்லா இருக்கும், குறை இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கலாங்க. சரி ம் போகலாம்.
லெக் ரூம் எல்லாம் நல்லாயிருக்கும், ஸ்பேஸ் நல்லா இருக்கும். எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா இருக்கும்.
நானும் நல்லா இருக்கிறேன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்கள் தானே.
அது ஓட்டினவங்களுக்கு தான் தெரியும்.
அப்படிங்களா? ரைட்டுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்கள், அழகாக வந்தாங்க. தங்கமாக தங்கமான அங்கிள் ஆண்டி அழகாக வந்தார். ரேட்டு பேசினார் கஸ்டமர்கிட்ட. திருவண்ணாமலை மாவட்டம் வந்து அழகாக ஜம்முன்னு எடுத்துகிட்டாரு பாருங்க. டாடா இண்டிகோ, தங்கமான மனசு. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக நிறைய வண்டி எடுக்கணும், எனக்கு அதான் ஆசை. பாய் அங்கிள், பாய் பாய். அப்பாவோட எனக்கு க வெட்டிங் டே நிறைய கமெண்ட் வரும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்கள் ஆண்டி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஜம்முன்னு போகுது பாருங்கள். தட்டி தூக்கிட்டாங்க வண்டியை. நன்றி, வணக்கம் மக்கள் ஆண்டி.